ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உலகம் முழுவதும் solar பவரை அதிக நாடுகள் உற்பத்தி செய்து கொண்டே வருது. உலகம் முழுவதும் சுமார் 104 நாடுகளில் solar மின் உற்பத்தி நடைபெற்று வருது. கடந்த ஏப்ரல் 2022 ஆண்டுல மொத்த உலகளாவிய சூரிய மின்சக்தி உற்பத்தி திறன் 1 டெராவாட்டை தாண்டியது, அதாவது 1 ட்ரில்லியன் வாட்ஸ். இதுல முதலாவது இடத்துல சீனா இருக்கு. சீனா 887.93 ஜிகாவாட்டை உற்பத்தி செய்யுது. அதற்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல அமெரிக்க ஐக்கிய நாடுகள் இருக்கு. இது 177.47 ஜிகாவாட் உற்பத்தி செய்யுது. மூன்றாவது இடத்துல நம்ம இந்தியா இருக்கு. இந்தியா 97.38 ஜிகாவாட் உற்பத்தி செய்யுது. நான்காவது இடத்துல ஜப்பான் இருக்கு. ஜப்பான் 91.61 ஜிகாவாட் உற்பத்தி செய்யுது. ஐந்தாவது இடத்துல பிரேசில் இருக்கு. பிரேசில் 53.11 ஜிகாவாட்ஸ் உற்பத்தி செய்யுது. ஆறாவது இடத்துல ஜெர்மனி இருக்கு. ஜெர்மனி 89.94 ஜிகாவாட்ஸ் உற்பத்தி செய்யுது. ஏழாவது இடத்துல ஸ்பெயின் இருக்கு. 38.59 ஜிகாவாட்ஸ் உற்பத்தி செய்யுது. எட்டாவது இடத்துல ஆஸ்திரேலியா இருக்கு. ஆஸ்திரேலியா 38.47 ஜிகாவாட்ஸ் உற்பத்தி செய்யுது. ஒன்பதாவது இடத்துல இத்தாலி இருக்கு. இத்தாலி 36.01 ஜிகாவாட் உற்பத்தி செய்யுது. பத்தாவது இடத்துல சவுத் கொரியா இருக்கு. சவுத் கொரியா 26.65 ஜிகாவாட்ஸ் உற்பத்தி செய்யுது. இந்த பட்டியலில் 104வது இடத்துல இருக்கக்கூடிய நைஜீரியா 0.14 ஜிகாவாட்ஸ் உற்பத்தி செய்யுது.